ஏங்க, ஒரே ஒரு குழம்பு சுலபமாக வேலை முடியணும், ஈஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் 3 in 1 காம்போவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் சேவில் போட்டு வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது என்னுடைய ஸ்டைலில் பருப்பு உருண்டை குழம்புங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னருக்கு மூணுக்குமே சூட் ஆகுங்க. அவ்வளோ ஒரு காம்பினேஷனான இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடியே எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதாங்க ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த நான் உருண்டையை உடைக்கிறப்பயே அப்படியே கையில் தொட்ட உடனே நம்மளுக்கு உதிரணும். இதுக்காக கடலைப்பருப்பு ஒரு கப்பு, துவரம்பருப்பு வந்து அரை கப்பு எடுத்துருக்குறேங்க. இதை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா அந்த வடியில் போட்டு வடித்து வச்சுட்டேங்க. இப்போ தேவையான பச்சை மிளகாய், அந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உப்பு, கொஞ்சம் சோம்பு சேர்த்து தனியாக தண்ணி விடாமல் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் அரை மூடி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அந்த அரைச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு விழுதை போட்டுக்கலாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம், சோம்பு, பெருங்காயம், இஞ்சி பூண்டு கொஞ்சமாக பேஸ்ட் ஆட் பண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒவ்வொன்றா நான் ஆட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை வந்து சில பேர் இட்லி சட்டியில் வந்து வேக வச்சு போடுவாங்க. நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் அப்படியே தான் குழம்புல போடுவேங்க. அது நிறைய பேருக்கு உதிர்ந்துடும், அதனால் சரி வராதுன்னு நினைப்பாங்க. இன்றைக்கி இதை நான் எப்படி செஞ்சு காமிக்கிறேன்னு பாருங்கள். ரொம்பவுமே நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறேன். அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை அந்த குழம்புல போடுறப்ப நம்ம கரண்டியை மட்டும் நம்ம விட்டு கிளறாமல் இருந்தோம்னா நம்மளுக்கு நீட்டாக நல்லா அந்த கொஞ்சம் கூட அந்த உருண்டை உடையாமல் வருங்க. இதுதான் ஒரிஜினல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்டியில் ஆயில் காய வச்சு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் குழம்பு எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கலருக்கும் காரத்துக்கும் தகுந்த மாதிரி போடுறேங்க. நல்லா கலர் பிடிக்கும், காரமும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் பச்சை வாசனை போட்டும். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நான் தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட அந்த பருப்பு வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா அந்த சாஃப்டாக வேகும் நம்மளுக்கு. இப்போ அது நல்லா வெந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிட்டேங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வேகிறதுக்காக நான் ரெண்டாவது தேங்காய் பாலை வந்து ஊற்றுறேன். ஏன்னா நம்ம வெறும் தண்ணியை ஊற்றி பண்ணுறதை விட இந்த மாதிரி ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ குடம்புளி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி புளியை வந்து இந்த டைமில் சேர்த்திக்கலாங்க. நாங்கள் குடம்புளி சேர்த்திட்டோம். இப்போ அந்த தண்ணி விட்டு வேக வைக்கிறதுக்குள்ள தேங்காய் பாலில் வந்து நீங்கள் வேக வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்ச அந்த உருண்டையை உள்ளே போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுருணுங்க. ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, கரண்டி எக்காரணத்து கொண்டு போடக்கூடாதுங்க. அந்த உருண்டை பாருங்கள், நான் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் கொஞ்சம் கூட உடையாது. அதுக்கப்புறமா நல்லா அந்த 15 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மேல் சைடை வந்து கொஞ்சமாக நம்ம திருப்பி விட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. லாஸ்ட்டாக தான் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை வந்து ஊற்றணும்.
இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் போட்ட உருண்டையெல்லாம் ஒவ்வொன்றா நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா பக்கமும் வெந்துருச்சு. இப்போ வந்து முதல் தேங்காய் பாலை வந்து நான் விட்டுக்கிறேன். இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். லாஸ்ட்டாக மல்லியும் கருவேப்பிலையும் தூவிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துறேன், ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், நல்லா அந்த உருண்டை எல்லாம் வெந்து உடையாமல் வந்திருக்கு. இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோம்னா அந்த மேல் லேயர் ஃபுல்லாக வெந்து நம்ம குழம்புல போடுறப்ப ஒரு மாதிரி கெட்டியாக வரும், ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் நான் தோசை வந்து தோசைக்கு செஞ்சுருக்கேங்க. இது தோசை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அந்த நல்லா கிறிஸ்பியான தோசையில் இந்த குழம்பை ஊற்றி அந்த பருப்பு உருண்டையோடு நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு உருண்டை குழம்பு கோஃப்தா கறியெல்லாம் கூட நம்மளுக்கு தோற்று போயிடும், அந்தளவுக்கு நல்லா.